ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து money saving தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் நம்ம வந்து 50 ரூபாய் நம்ம சேமித்து வச்சா 72,000 கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அது எப்படின்னு நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம சொல்ல வர கருத்துக்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தினமும் 50 ரூபா சேமித்தா எப்படி 72,000 நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு தான் நீங்கள் நிறைய பேர் யோசிப்பீங்க. இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்கம் வந்து நம்மளுக்கு எப்படி வரக்கூடியது அப்படின்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு டெய்லி கூலியா, இல்லை வீக்லி அப்படி சம்பளம் வருமா, இல்லை மந்த்லி சம்பளமா, இல்லை பிஸ்னஸ் அந்த மாதிரி வந்து சம்பளம் வருமா, நம்ம வந்து ஓகேங்க பார்த்துக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எந்த மாதிரி saving எடுத்து வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? இன்கம் வந்து நம்ம வந்து 10,000த்துலேருந்து 15,000. ஓகேங்களா? 15,000த்துலேருந்து நம்மளை எவ்வளோ வந்து சேமிச்சு வைக்க முடியும் அப்படின்னு தான் இதில் வந்து 50 ரூபா சேலஞ்ச். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு வந்து உங்களோட சான்ஸ் தான், எவ்வளோன்னு நீங்கள் வந்து அமௌண்ட் சேர்த்து வைக்கலாம். நான் வந்து ஒரு 50 ரூபா, நான் 50 ரூபா எடுத்திருக்கேன். 50 ரூபா வந்து ஒன் டே, அதாவது அன்னன்னைக்கு தினைக்கும் நம்ம வந்து சேவ் பண்ணக்கூடிய அதெல்லாம் நம்ம எடுத்திருக்கோம். ஓகேங்களா? தினைக்கும் எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 10 நாள் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு 10 நாளில் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து 50 ரூபா, செகண்ட் டேவும் 50 ரூபா நம்ம எடுத்திருக்கோம். ஓகேங்களா? தேர்டு டேலேயும் 50 ரூபா, ஃபோர்த்து டே 50, 5 டேயில் வந்து 50, 6 டே 50, 7 டேயில் 50, 8 டேயில் 50, 9ல் வந்து 50, 10 டேஸில் வந்து 50 ரூபா. ஓகேங்களா? அன்னன்னைக்கும் 50 50 ரூபா நம்ம எடுத்து வச்சா 10 நாளில் வந்து நம்மளுக்கு 500 ரூபா நம்மளால் சேவ் பண்ண முடியும். ஓகேங்களா? கண்டிப்பாக 500 ரூபா நம்மளால் சேவ் பண்ண முடியும். இதே அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாவது வாரத்துலேருந்து, அதாவது 11வது நாள்லேருந்து நம்ம எவ்வளோ சேவ் பண்ணுறோம் அப்படி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். 11வது நாள் வந்து நம்ம 10 ரூபா கம்மி பண்ணிக்கிட்டு நம்ம 40 ரூபா நம்மளால் சேவ் பண்ண வைக்க முடியும். ஓகேங்களா? 10 ரூபா கம்மி பண்ணிக்கணும். 10 ரூபா கம்மி பண்ணதுக்கப்புறமா 40 40 நம்ம வந்து சேவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம ஈஸியாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஃபஸ்ட்டு 10 டேஸில் வந்து சேலரி நம்மளுக்கு வந்திருக்கும், அதனால நமக்கு வந்து 50 ரூபா எடுத்து வைக்கிறோம். செகண்ட் வாரத்தில் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் கொஞ்சம் குறையும் இல்லைங்களா? அதனால 40 ரூபா நம்ம வந்து எடுத்து வச்சு அந்த இப்போ செகண்ட் 10 நாள் வந்து நம்மளுக்கு 400 ரூபா நம்மளால் சேவ் பண்ண வைக்க முடியும் கண்டிப்பாக. அடுத்த கடைசி 10 நாளில் வந்து கடைசி மாதம் கடைசி இல்லைங்களா, அப்போ வந்து நம்மளுக்கு அமௌண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். அதனால நம்ம வந்து இன்னும் 10 ரூபாய் கம்மி பண்ணிக்கிட்டு அதில் வந்து 30 30 ரூபாவா நம்ம சேவ் பண்ணிக்கிட்டு கடைசியில் 30வது நாள் வந்து நம்ம 300 ரூபா நம்ம சேமிக்க வைக்க முடியும். ஓகேங்களா? இந்த 300 ரூபாவும் ஈஸியாக நம்மளால் சேமிக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இதில் எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு நம்மளுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கே 1200 ரூபா நம்மளால் சேவ் பண்ண வைக்க முடியும். கண்டிப்பாக 1000 ரூபாய் நம்மளால் சேவ் பண்ணி வச்சா 1 இயரில் வந்து 14,400 ரூபா.
நம்மளால் வந்து சேவ் பண்ணி வைக்க முடியுதுங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ், அதுதான் 5 வருஷத்தில் வந்து நம்மளால் எவ்வளோ சேவ் பண்ண வைக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கே 14,400 ரூபா, 5 வருஷத்துக்கு இப்போ 72000 நம்மளால் ஈஸியாக நம்மளால் சேவ் பண்ணி வைக்க முடியுங்க. இது ஒரு பேங்க்லேயோ இல்லை ஒரு ஆர்டிலேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இது போட்டு வச்சிங்கன்னா இது நம்மளுக்கு வந்து வட்டி கிடைக்கும் இல்லைங்களா? வட்டி கிடைக்கும் போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? இது வந்து இந்த காசு வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நகை சீட்டு போடுறதா இருக்கட்டும், இல்லைனா கோல்டு காயினாக வாங்கி வைக்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு சேவிங்காக இருக்கும், ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.